உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 7ஆம் வாரம், நாள் புதன். முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூல் இயல் 4, இறை வாக்கியங்கள் 12 முதல் 22 முடிய. இப்பகுதி நமக்கு கற்பிதமாக முதல் கருத்தாக ஞானத்தை தேடுதல், இரண்டாவது கருத்தாக துன்ப வழி ஞானத்தை அடைதல், மூன்றாவது ஞானம் தரும் பலன்கள் என்பதை எடுத்துரைத்து நம்மை உண்மை வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்றன. உண்மை ஞானத்தை அன்பு செய்ய வேண்டும், அதை தேடி அடைய வேண்டும். அப்போது ஞானத்தின் ஊற்றாகிய கடவுள் அனைத்து ஆசியையும் அளிப்பார் என்று கூறுகிறது இன்றைய வாசகம். 1. ஞானத்தை தேடுதல். ஞானம் என்பது பழைய ஏற்பாட்டு வழக்கிலே தூய ஆவியாரையும் அவர் தரும் அருளையும் குறிக்கும் எனலாம். அந்த ஆவியாரில் அவரின் உந்துதல்கள் படி தன் வாழ்வை அமைக்கிறவன் தான் உண்மையான ஞானி. தன்னை தேடுபவர்களுக்குத்தான் ஞானம் கொடுக்கப்படும் 4:12 என்பதை உணர்ந்து தூய ஆவியார் அவர் அருள் வரங்களுடன் நம்மிடம் எழுந்து வர தினமும் வேண்டுதல் கடமை. விண்ணக தந்தை தம்மிடம் கேட்போருக்கு தூய ஆவியை கொடுப்பது எத்துணை உறுதி. லூக்கா 11:13 என்பன நமக்கு கூறப்பட்ட சொற்கள் என்றும், வாரும் தூய ஆவியே வருக எந்த நெஞ்சமே என்று திரும்ப திரும்ப கூறுவோம். மேலும் அவர் நம்மிடம் செயலாற்றுவதற்கேற்ற நல்வாழ்வை வாழ்வோம். 2. துன்பம் வழி ஞானத்தை அடைதல். வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டுமாயின் முயற்சி வேண்டும். முயற்சி திருவினையாக்கும் என்பது பழமொழி. வெற்றியின் பாதை துன்பத் துயரங்களால் நிரம்பியுள்ளது. பள்ளியிலும் சரி, தொழிலிலும் சரி, கடின உழைப்புத்தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். துன்ப துயரத்துக்கும் பின்னர் தான் இன்பம் கிடைக்கும். ஞானத்தை பொறுத்த வரையிலும் இது மிக உண்மை. துன்ப நேரத்தில்தான் அது நம்மோடு உலாவுகின்றது. 4:18-19. அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். எபிரேயர் 5:8 என்ற வாசகம் இயேசுவும் தம்முடைய துன்பங்கள் வழியே இறை ஞானத்தில் வளர்ந்தார் என்பதையே கூறுகின்றது.
இயேசுவின் வழியே நமது வழியாகட்டும். எதிர்ப்படும் துன்பங்களை இன்முகத்துடன் இனிய உள்ளத்துடன் ஏற்போம். அதுவே நாம் இறை ஞானத்தில் வளர, தூய ஆவியாரின் அருளை பெற்று வாழ மிக உதவும். 3. ஞானம் தரும் பலன்கள். இறை ஞானத்திற்கு நாம் அடிமைப்பட்டு அந்த ஞானத்தின் தூண்டுதலுக்கு ஏற்ப நமது வாழ்வை புதுமைப்படுத்தும் போது தாயை விட மேலாக இறைவன் நம்மீது இரக்கம் கொள்வார். 4:11. கடவுளின் இரக்கம் நம்மை ஆட்கொள்ளும் போது நம் வாழ்விலே அமைதி இருக்கும். 4:13. கடவுளின் ஆசி நமக்கு நிரம்ப கிட்டும். 4:14. நீதியும் அன்பும் நமது அணிகலன்களாய் இருக்கும். 4:15-18. நாம் மட்டுமன்று நம் வழித்தோன்றல்களும் இறைவனால் ஆசி பெற்று நல்வாழ்வு வாழ்வர் என்பது திண்ணம். 4:17. இத்தகைய ஆசிகளை அள்ளி அளிக்கும் ஞானத்திற்காக வேண்டுவோம். இஞ்ஞானம் தூய ஆவியாரை அவர் மதிப்பீடுகளான அன்பும் நீதியும் வெளிப்படுவதே இறையரசு என்பதை உணர்ந்து, உமது ஆட்சி வருக, உமது திருவுலகம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. மத்தேயு 6:10 என இறைஞ்சுவோம். மேலும் இறை ஞானம் என்பது யூதர்களுக்கு இடறலாயும் புற இனத்தாருக்கு மடமையாயும் உள்ள சிலுவை ஞானம் என்பதை உணர்வோம். நான் உங்களிடையே இருந்தபோது மெஸ்ஸியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என நினைக்கவில்லை. 1 கொரிந்தியர் 2:2-3 என்று பவுலடியார் கூறியதை நாமும் கூறக்கூடிய ஒரு வாழ்வை வாழ முயற்சிப்போம். நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 9 இறை வாக்கியங்கள் 38 முதல் 40 முடிய. இந்த பகுதி இரண்டு கருத்துக்களை நம் முன் வைத்து நம்மை ஞான வாழ்வில் உயர செய்கிறது. முதல் கருத்தாக யோவானின் முறைகேடு, இரண்டாவதாக யோவானின் பதில். ஆண்டவரால் அதிகம் அன்பு செய்யப்பட்டவர் யோவான். சீடனாகாத ஒருவன் இயேசுவின் பெயரை சொல்லி பேயோட்டுவதை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவரது முறையீடும் இயேசுவின் பதிலுமே இன்றைய நற்செய்தி. 1. யோவானின் முறையீடு. யோவான் இடியின் மக்களில் ஒருவர். 23:17. ஆண்டவரின் நெஞ்சிலே நின்றவர், இயேசுவின் பெயரின் சக்தியை கண்டவர்.
கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். பிலிப்பியர் 2:9-10 என்பது பவுலடியாரின் போதனை. பேய்களை விட ஆற்றல் மிக்கவரின் பெயர்களை கூறி பேய்களை விரட்ட முடியும் என்பது அன்றைய நம்பிக்கை. இயேசுவின் ஆற்றலை அறிந்த ஒருவன் அவரது குழுவில் சீடனாக இல்லாத நிலையிலும் அவரது பெயரை பயன்படுத்தி பேய்களை விரட்டுவதை யோவான் பார்த்துவிட்டார். இடியின் மகனால் இதை சீரணிக்க முடியவில்லை. எனவே ஆண்டவரிடம் முறையிடுகிறார். அவன் நம்மை சாராதவன் என்பது யோவானின் குற்றச்சாட்டு. அனைத்து மக்களின் அருள் வாழ்வு நலனுக்காக தன்மையே பலியாக்க வந்த உலக மீட்பரிடமே அவர் நம்மை சாராதவன் என்ற முறையீடு. நாம் அனைவரும் பரம தந்தையின் பிள்ளைகள் என்று கூறி அவரை அப்பா தந்தாய் என அழைக்க கற்பித்த கர்த்தரிடம் நான் என் தந்தையிடமும் உங்கள் தந்தையிடமும் செல்கிறேன் என்று கூறி மனித குலத்தையே தன் சகோதரர்களாக எண்ணிய இயேசுவிடம் அவன் நம்மை சாராதவன் என்ற கூற்று எடுபடவில்லை. நாமும் இவன் என் உறவினன், ஜாதியன், குழுவினன் என்று கூறி சிலரை ஏற்றுக்கொள்வதையும் ஏனையோரை தள்ளி வைப்பதையும் இயேசு வெறுக்கிறார். பங்கிலே, சமுதாயத்திலே, துறவற சபையிலே பொறாமையால் தூண்டப்பட்டு தம்மை சாராதவர்களை வெறுத்து ஒதுக்குவதில்லையா? அன்பு சீடனே இந்த அவல நிலைக்கு தள்ளப்பட்டால் நாம் எம்மட்டு? இயேசுவின் பதில், அவரை தடுக்காதீர்கள், ஏனெனில் என் பெயரால் புதுமை செய்பவன் என்னை பழித்து பேச மாட்டான். நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறான். நன்மை செய்பவர்கள் யாராயினும் நாம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். நல்லது எண்ணுவோர், நல்லதை எண்ணுவோர் செய்வோருடன் நாம் ஒருங்கிணைய வேண்டும். மற்றவருக்கு பணி புரிவதில் நாடு, மொழி, சாதி, சமயம் தடையாய் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவை ஏட்டளவில் அறிந்து அவரை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் தனது மனச்சான்றின்படி நல்லது செய்பவன் அவருக்கு அருகில் இருக்கிறான். மாறாக கிறிஸ்தவர்கள் துறவிகள் என்று தம்மையே அழைத்து கொண்டு அவருக்கு அருகிலே இருப்பதாக எண்ணினாலும் அவர்கள் அவரை சாராது இருக்கக்கூடும். எனவே திரு அவையில் இல்லாதவர் எல்லோரும் மீட்படையார் என்பதும் அதில் உள்ளவர் அனைவரும் உறுதியாக மீட்பு பெறுவர் என்பதும் ஏற்புடையதன்று. அனைவரும் இறைவனின் மக்கள், மீட்புக்குரியவர்கள். எனவே அனைவரையும் மதித்து அன்பு செய்து வாழ வேண்டும். இறைவன் எங்கும் எல்லோரிடமும் செயல்புரிகிறார் என்பதை நான் நம்புகிறேனா?
நமக்கு எதிராக இல்லாதவன் நம் சார்பாக இருக்கிறான் என்பதை மனத்தில் இருத்தி இயேசுவிடம் வரமழை பெறுவோம். அனைவரையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.